இந்திய தேசிய கொடி உருவான வரலாறு. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஆங்கிலேயர்களிடம் இருந்து சுதந்திரம் பெறுவதற்காக இந்திய சுதந்திர போராட்டத்தில் மக்களின் போராட்ட ஆளுமையை தகுந்தவாறு ஒருமைப்படுத்த ஒரு கொடி தேவைப்பட்டது. 1904ஆம் ஆண்டு சுவாமி விவேகானந்தரை குருவாக கொண்ட நிவேதிதா அவர்கள் முதன் முதலாக ஒரு கொடியை உருவாக்கினார். அதுவே பின்னர் நிவேதிதாவின் கொடி என்று பெயர் பெற்றது. கொல்கத்தாவில் பார்சி பாகன் சதுக்கத்தில் 1906ஆம் ஆண்டு ஓர் இந்திய கொடி ஏற்றப்பட்டது. அது சிவப்பு, பச்சை, மஞ்சள் என்று கிடைமட்டமாக அமைந்தது. பச்சை நிறம் மேலிலும், இளஞ்சிவப்பு நிறம் நடுவிலும், சிவப்பு நிறம் அடியிலும் கொண்டது. பச்சை நிறம் இஸ்லாம் மதத்தை குறிப்பதாகவும், இளஞ்சிவப்பு நிறம் இந்து மதத்தையும் புத்த மதத்தையும் குறிப்பதாகவும் அமைந்தன. அக்கொடியின் பச்சை பாகத்தில் வெண்தாமரை மலர்கள், வந்தே மாதரம் என்ற வார்த்தைகள், கதிர்வீசும் மாதவன், பிறைச்சந்திரன், நட்சத்திரங்கள் என்று அந்த கொடி ஆங்கிலேயரின் கீழ் இருந்த 8 மாகாணங்களை குறிக்கும் வகையில் வரிசையாக 8 தாமரைகளை கொண்டதாக அமைந்திருந்தது. நடுபாகத்தில் தேவநகரி எழுத்துருவில் வந்தே மாதரம் என்ற வார்த்தைகள் எழுதப்பட்டது. அடிபாகத்தில் கொடிக்கம்பத்திற்கு அருகில் உள்ள மூலையில் ஒரு பிறை நிலாவும் இன்னொரு மூலையில் சூரியனையும் கொண்டதாக இருந்தது. பின்னர் இக்கொடியை 1907ஆம் ஆண்டு சில மாற்றங்கள் செய்யப்பட்டு 8 வெண்தாமரைக்கு பதிலாக வானில் ஒளி வீசும் 7 நட்சத்திரங்கள் உருவாக்கப்பட்டு அந்த கொடி பிகாஜிரஸ் டோம்ஜிகாமா அம்மையாரும் அவரது கூட்டாளிகளும் பாரிஸ் நகரில் 1907ஆம் ஆண்டு இந்த கொடியை ஏற்றி மகிழ்ந்தனர். 1917ஆம் ஆண்டு மீண்டும் தேசிய கொடி மூன்றாம் முறையாக மாற்றப்பட்டது. சிவப்பு நிறப்பட்டை 5ம் பச்சை நிறப்பட்டை 4ம் அடுத்தடுத்து அமைந்த இந்த கொடியின் மேற்பகுதி இடதுபுறம் சிறிதளவு யூனியன் ஜாக்கும் வலதுபுறம் பிறைச்சந்திரனும் கூடிய நட்சத்திரமும் நடுவில் சில நட்சத்திரங்களும் சித்தரிக்கப்பட்டிருந்தன. இந்த கொடி மக்கள் மத்தியில் பெரிதும் வரவேற்பை பெறவில்லை. பின்னர் 1921ஆம் ஆண்டு விஜயவாடாவில் இந்திய தேசிய காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் நடந்தபோது பிங்கிலி வெங்கையா என்ற இளைஞர் இந்து முஸ்லிம் ஒற்றுமையை வலியுறுத்தி காவி பச்சை நிறங்களில் ஒரு கொடியை வடிவமைத்து காந்தியிடம் கொடுத்தார். அந்த கொடி அனைத்து காங்கிரஸ் கூட்டங்களிலும் பறக்கவிடப்பட்டது. ஆயினும் பெரும்பாலானோர் வெவ்வேறு மதங்களை உணர்த்துமாறு கொண்ட பொருளை விரும்பவில்லை. 1924ஆம் ஆண்டு கொல்கத்தாவில் கூடிய அனைத்திந்திய சமஸ்கிருத குழு இந்துக்களின் கடவுளான விஷ்ணுவின் கதத்தை உணர்த்தும் வகையில் காவி நிறத்தை கொடியில் சேர்க்குமாறு வலியுறுத்தியது. பின்னர் அதே வருடம் மற்ற மதத்தினரும் தத்தம் மதத்தை குறிக்க வெவ்வேறு மாற்றங்களை வலியுறுத்தி வந்தனர். இதனைத் தொடர்ந்து 2 ஏப்ரல் 1931 காங்கிரஸ் ஆட்சி குழு அமைத்த 7 நபர்கள் அடங்கிய ஒரு கொடிக்குழு 3 வர்ணங்களும் மத உணர்வுகளை தூண்டும் வகையில் அமைந்துள்ளன என்றும் அதற்கு பதிலாக ஒரே வண்ணமாக காவி நிறமும் அதில் சக்கரமும் இருக்குமாறு மாற்றியமைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியது. ஆனால் இந்திய தேசிய காங்கிரஸ் அதனை ஏற்கவில்லை. பின்னர் 1931 கராச்சியில் கூடிய காங்கிரஸ் குழு பிங்கிலி வெங்கையா வடிவமைத்த காவி, வெள்ளை, பச்சை வர்ணங்களுடன் நடுவில் சக்கரத்தை கொண்ட கொடியை ஏற்றுக்கொண்டது. அதில் அமைந்த வர்ணங்கள் காவி நிறம் தைரியத்திற்கெனவும், வெள்ளை நிறம் சத்தியம் மற்றும் அமைதிக்கெனவும், பச்சை நிறம் நம்பிக்கை மற்றும் செம்மைக்கெனவும் பொருளுணரப்பட்டன.
அதே சமயம் ஆசாத் ஹிந்த் என்ற எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சக்கரத்திற்கு பதிலாக தாவும் புலியை கொண்ட ஒரு கொடியை இந்திய தேசிய படை பயன்படுத்தியது. சக்கரத்திற்கு பதிலாக அமைந்த புலியின் உருவம் மகாத்மா காந்தியின் அகிம்சை வழிகளுக்கு நேர் எதிர்மாறான சுபாஷ் சந்திரபோஸின் வழிகளை உணர்த்துவதாக அமைந்தது. இரண்டாம் உலகப் போரின் போது சுபாஷ் சந்திரபோஸின் இந்திய தேசிய படை பயன்படுத்திய கொடி இந்த கொடி. இந்த கொடி தேசிய கொடியாக இல்லாவிடிலும் முதன் முதலாக மணிப்பூரில் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களால் ஏற்றப்பட்டது. விடுதலைக்கு சில நாட்களுக்கு முன்னர் ஒரு சிறப்பு குழு சில மாறுதல்களுக்கு உட்பட்ட இந்திய தேசிய காங்கிரசின் மூவண்ண கொடியை அனைத்து இந்திய சமூகத்தினரும் ஏற்கும் வகையில் இந்திய தேசிய கொடியாக ஏற்றது. முன்னிருந்த சக்கரத்திற்கு பதிலாக அசோக சக்கரம் இக்கொடியில் பயன்பாட்டிற்கு வந்தது. வெவ்வேறு சமயங்களை உணர்த்துவதாக இருந்த எண்ணத்தை மாற்ற பின்னாளில் இந்திய குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்ற சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் புதிதாக ஏற்கப்பட்ட இந்திய தேசிய கொடியை பொருள்பட இவ்வாறு கூறினார். அடர்காவி, அடர்பச்சை, மத்தியில் தூய வெண்மை ஆகிய மூன்று நிறங்களும் மத்தியில் உள்ள வெண்பட்டையில் கடல் நீல வண்ணத்தில் 24 அரும்பு கால்களும் கொண்ட ஓர் அசோக சக்கரமும் கொண்டு வரையறுக்கப்பட்ட நீள அகலத்தில் கொடி உருவாக்கப்பட்டது. இதை 22/7/1947 இந்திய அரசியல் நிர்ணய சபை கூடிய போது இந்திய தேசிய கொடியாக அறிவித்தது. அதன் பின் முதன் முதலில் டில்லி செங்கோட்டையில் அதிகாரப்பூர்வமாக 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஏற்றப்பட்டது. இந்தியா குடியரசு நாடாகிய பிறகு 1951 இந்திய தரக்கட்டுப்பாட்டு துறையால் தேசிய கொடிக்கு முதன் முதலாக அளவு முறை நிர்ணயிக்கப்பட்டது. சர்வதேச அளவு முறைக்கு ஏற்ப மெட்ரிக் அளவு முறையாக 1964 மாற்றப்பட்டது. பின்னர் ஆகஸ்ட் 17 1968 கொடியின் நீள அகலம், நிறங்களின் அளவு, அடர்த்தி, பளபளப்பு, துணியின் தரம் மற்றும் கொடிக்கயிற்றின் தரத்தை பற்றியும் சொல்லியது. கொடி தயாரிப்பில் இவ்விகிதாச்சாரங்களை மீறுவது மிகப்பெரிய குற்றமாக கருதப்பட்டு அபராதம் அல்லது சிறைவாசம் அல்லது இரண்டும் தண்டனையாக வழங்கப்படுகிறது. கொடிக்கு பயன்படுத்தும் துணி காதி என்கின்ற கைத்தறி துணியில் மட்டுமே இருக்க வேண்டும். பருத்தி, பட்டு மற்றும் ஆட்டு ரோமம், அதாவது உள்ளன், இவற்றில் ஒன்றால் செய்யப்பட்ட கைத்தறி துணியாகத்தான் இருக்க வேண்டும். கொடியின் முக்கிய மூவர்ண பாகம் காதி பண்டிங் என்கின்ற நெசவாலும் பழுப்பு நிற கம்பத்தில் இணைக்கும் பாகம் காதி டக் என்கின்ற நெசவு ஆகிய இருவகை கைத்தறி துணியால் உருவாக்கப்படுகிறது. காதி என்பது சாதாரண துணி போல் 2 இழைகள் கொண்டு நெய்யப்படாமல் 3 இழைகளால் நெய்யப்படுகிறது. இந்த வகை நெய்தல் மிகவும் அரிதான ஒன்றாகும். இந்தியாவில் 12க்கும் குறைவான நெசவாளர்களே இதை செய்கிறார்கள்.